நம பார்வதி பதயே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
நமக்கு margazhi மாதம் திருவாதிரை அந்த பூர்ணமி தான் சொல்லியிருக்கான், பூர்ணிமையோடு முடிகிறதுன்னுட்டு. திருவாதிரைக்கு முந்தி பத்து நாள் நம்ம கோவிலெல்லாம் ஊஞ்சல் திருநாள்னு இப்போ நடக்கிறது உண்டு. அந்த ஊஞ்சல் திருநாளில் அந்த ஓதுவார் தேவாரம் ஓதுவார் வந்து அந்த பத்து நாளும் இந்த அந்த உற்சவத்தில் இருபது நாள் நடக்கும் நடக்கும். அந்த சில சமயம் அதெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு திருவெம்பாவாயின் thirupaavai, அதுக்கு திருவெம்பாவாயின்னு தான் முடியாது, ஆனால் திருவெம்பாவைன்னு சொல்கிறது அது. இந்த நூலுக்கு பெயர் எம்பாவாய் எம்பாவாயின்னு விடிவேற்றுமை சம்போதனமாக முடியும். அதில் அந்த திருவெம்பாவையை அவளுக்கு ப பரிவட்டம் கட்டி அதை சொல்ல சொல்லி சாமியை ஊஞ்சலில் எழுந்துருளை பண்ணி அதுக்கு அர்ப்பணம் பண்ணி அதை பூர்த்தி பண்ணுறது. பாக்கி சமயத்தில் அதெல்லாம் சொல்லவே கூடாது அந்த திருவெம்பாவையை, அப்போ தான் சொல்லணும், பாக்கி சமயத்தில் சொல்லக்கூடாதுன்னு இந்த நாட்டில் இன்னும் ஏதோ பேருக்கு கொஞ்சம் நடந்துட்டுருக்கு சில ஊர்களில். அநேகமாக கொஞ்சம் திருநாளை நின்று வச்சு திருவெம்பாவை சொல்கிறதும் மறந்து போயிட்டு உலகங்களுக்கு. ஆனால் ரெண்டரை ஊரில் நான் ரொம்ப அபூர்வமாக இன்னொரு பத்து கொஞ்சம் ஊர் இருக்கும் அந்த மாதிரி அந்த உற்சவத்தை நடத்தின்னு இருக்காங்க. அது அந்த அவ்வளவு நாள் நம்ம நாட்டை தாண்டி அந்த நாடு வரைக்கும் போயிருக்குன்னு தெரிகிறது. அதுக்கப்புறம் thirupaavai உற்சவம் ஒரு அஞ்சு நாள் நடக்கிறதாக அந்த மாதிரி அதில் எழுதியிருக்கு அந்த சமயமில். அந்த திருப்பாவைங்கிறது கிருஷ்ண பகவானை பற்றி ஸ்தோத்திரம் அது. அது ஆனால் வைஷ்ணவ கோவிலில் கொஞ்சம் விசேஷமாக ஒவ்வொரு சின்ன கோவிலாக இருந்தால் கூட அது முப்பது நாளைக்கு முப்பது மாட்டு margazhi மாதம் கொண்டு கடைசி நாள் வரைக்கும் ஒரே கணக்காக வச்சுட்டுருக்கா. திருவெம்பாவை மாத்திரம் இருபது பாட்டு, அது திருவாதிரையோட முடிவுறதுன்ட்டு அந்த உற்சவத்தோட அதுக்கு முந்தி இருபது நாள் பண்ணி அந்த மாதிரி சொல்கிறதுன்னு திருவெம்பாவை உற்சவம். thirupaavai உற்சவம் வந்து இந்த மாதிரி இன்னும் நம்ம நாட்டிலையும் ஒரு பழக்கம் கோவில்களில் இருந்துட்டுருக்கு. இது மலையாள தேசத்தில் அந்த இந்த முப்பது நாளும் பெண் குழந்தைகள் எல்லாம் எழுந்து ஒரு அஞ்சு மணிக்கே எழுந்து போய் ஏதான ஒரு குளத்துல போய் ஸ்நானம் பண்ணிவிட்டு அதில் கையில் தென்னை மட்டை இதெல்லாம் ஒரு அலங்காரங்கள்லாம் எடுத்துட்டு இயற்கையான இருக்க முடியாத ஒரு வருஷங்களுடைய ஒரு பதார்த்தங்களை எடுத்துட்டு அவள் எல்லோரும் அந்த பாட்டை கிருஷ்ண பகவானை பற்றி நிறைய மலையாளத்திலேயே பாட்டு பாடிட்டு வீட்டுக்கு வர்றது. விடியாரம்பு எல்லோரும் எழுந்து குழந்தைகள் எல்லாம் போய் குளிச்சு விடுறது. எங்கேயாவது ஆறு இருந்தாலும் ஆறு இருக்கிற இடத்துல ஆறு, குளம் இருக்கிற இடத்துல குளம், அதில் குளிச்சுட்டு பாட்டு பாடிட்டு குழந்தைகள்லாம் வர்றதுங்கிறது இன்றைக்கும் எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் நடக்கிறது.
இந்த மாணிக்க வாசகர் திருவெம்பாவை எழுதுகிற காலத்தில் திருவண்ணாமலையில் ஒரு சுனையில் பெண்கள்லாம் குழந்தைகள்லாம் வந்து நீராடினாள். அந்த நீராடுற காலத்தில் அதை பார்த்தார் மாணிக்க வாசகர். அதான் சாட்சா சக்தி ஸ்வரூபமாக இருந்து அந்த ஒரு சக்திகளும் ஒவ்வொருத்தரும் எழுப்பி கொண்டு வந்து உள்ளே இருக்க முடியாத ஆத்ம சக்திகள் எல்லாம் நமக்கு உள்ளே இருக்க முடியாத அநேக விதமான சக்திகள் இருக்கு ஒவ்வொரு சரி நம்முடைய உடலுக்குள்ளேயே அங்கேருந்து அந்த ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சக்தி பிரகாசிக்கிறது. அந்த ஒவ்வொரு சக்திக்கும் வேதத்தில் மனோன்மணின்னு வாமாதி சக்திகள் மனோன்மணின்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. அந்த நவசக்திகள்னு சொல்லி அந்த நவசக்திகளையும் எழுப்புறதாக வைத்து திருவம்ப பாடினதாகவும், அப்போ அந்த பெண்கள் வந்து சென்னையில் margazhi மாதத்தில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு வந்ததாகவும் அவர்களை பார்த்து எம் பாவாய் பாவாயின்னு, பாவைன்னா ஒரு பெண்ணுக்கு பேர், பாவை பாவைன்னா ஒரு பொம்மைக்கும் பேர், ஒரு பெண்ணுக்கும் பேர், துர்கா தேவிக்கும் பேர், எல்லாம் பாவை பாவைங்கிற சொல்லுக்கு இவ்வளோ பேர் இருக்குது, இவ்வளோ அர்த்தம் இருக்குது. அதனால் எல்லாத்துக்கும் அர்த்தம் வச்சுக்கலாம் அந்த இடத்துல. இதுக்கும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கிருஷ்ணனை பற்றி தான் பாடியிருக்கார் ஆண்டாள் வந்து. அது இதுலேயும் திருவெம்பாவைன்னு வரும், அதுவும் எம்பாவாயின்னு வரும், அதுலேயும் எம்பாவாயின்னு வரும். திருங்கிறது கொஞ்சம் உபசாரத்துக்காக ரெண்டு இடத்துலையும் சேர்க்கறது. அதுவும் எம்ங்கிறத விட்டுட்டு அவள் திரு பாவாய்ங்கிறத மாத்திரம் வச்சுட்டு திருப்பாவைன்னு வச்சு அதுக்கு இது எம்பாவாய்ங்கிறது முழுக்க பேர் முழுக்க வச்சுட்டு திரு எம்பாவைன்னுட்டு சைவ பிரபந்தத்துக்கு அந்த மாதிரி பேர் வச்சுருக்கேன். ரெண்டும் margazhi மாதத்தில் நீராடுறதுக்காக குழந்தைகளை பெண் குழந்தைகளை எழுப்புறது தான் ரெண்டு இடத்துலையும். இங்கேயும் அப்படி தான் எழுப்புறது, அங்கேயும் எழுப்புறது. நம்ம சக்தியும் எழுதுறது சிவதத்துவத்தை தத்துவத்தை அறிஞ்சுக்கணுங்கிறதுக்காக திருவெம்பாவையில் அந்த மாதிரி முறையில் கொண்டு போயிருக்கு. அங்கே கிருஷ்ண பரமாத்மாவுடைய அனுகிரகத்தை நாம் பெற வேணும்னு கோபிகள்லாம் எழுப்புற மாதிரி ஆய்ச்சிகள்லாம் எழுப்புற மாதிரி இந்த திருப்பாவைங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கும் மூலத்தை பார்த்தோம்னா பாகவதத்தில் ஒரு வாக்கியம் இருக்குது. இந்த margazhi மாதத்தில் கோபிகள்லாம் நமக்கு கிருஷ்ண பரமாத்மாவை எங்களுக்கு பக்தாவா பர்த்தாவா வரணும்னு அம்பாளை காத்தியாயினின்னு அம்பாளுக்கு பேர். அந்த அதுவும் அம்பா அம்பாளை உபாசிக்கிற மாதிரி தான் துர்க்கையுடைய பூஜை மாதிரி தான் அதுவும். அந்த க இங்கே நம்ம சக்திகள் எழுப்புறதுன்னு அங்கே துர் காத்தியாயினியை அங்கே வச்சு பூஜை பண்ணி, காத்தியாயினா துர்கா அவளுக்கும் பாவைன்னு பேர் உண்டு. அந்த அர்த்தம் இருந்தாலும் இருக்கலாம் இந்த திருப்பாவைன்னு பேர் வச்சதுக்கு. அவளை பூஜை பண்ணி அப்போது காத்தியாயினி மகாமாயே எனக்கு சாட்சாத் பகவானே எனக்கு பர்த்தாவா வரும்படியாக அனுகிரகம் செய்ய வேணும் அப்படின்னு பிரார்த்திக்கிற மாதிரி. ருக்மிணி கூட கிருஷ்ணனை பர்த்தாவாக இருக்கிற காலத்தில் சாட்சாத் அம்பிகையினுடைய ஆலயத்துக்கு போய் அந்த இடத்துல இருந்து அவ வழக்கமாக அம்பாள் ஆலயத்தை பிரார்த்தித்து நல்ல பர்த்தாவா வேணும்னுட்டு கல்யாணத்துக்கு வந்து பிரார்த்திக்கிற வழக்கம். அந்த மாதிரி பிரார்த்தித்து வெளியில் வர சமயத்தில் தான் கிருஷ்ண பகவான் ரதத்தில் ருக்மிணியை ஏற்றிக்கொண்டு அப்போ எதிர்த்து வந்த சத்துருக்களெல்லாம் ஜெயிச்சு ருக்மிணி கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னு சொல்லி பாகவதத்தில் அப்படி தான் சொல்லியிருக்கு. அதுலேயும் அதே மாதிரி இந்த ஆய்ப்பாடியில் இருந்த ஆய்ப்பாடின்னா இடையர்களுடைய ஒரு சேரிக்கு ஆய்ப்பாடின்னு பேர். இடைச்சேரியில் உள்ள குழந்தைகளெல்லாம் யமுனை ஆற்றங்கரையில் போய் ஒரு அம்பா மண்ணால் அம்பாவை பிடிச்சி வச்சு, அதுதான் தனியாக சங்க நூல்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி பாவை ஆடல்னு நடந்திருக்குன்னுட்டு மதுரையில மதுரையில் எல்லா இடத்துலையும் பாவைன்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் காட்சி யமுனைக்கரையிலையும் ஆட்சி குழந்தைகளெல்லாம் வந்து அதே மாதிரி பாடினாள்னு சொல்லியிருக்கு. அது மாதிரி நம்ம நாட்டில் சங்க காலத்தில் இந்த மாதிரி margazhi நீராடல்னும் இந்த மாதிரி அம்பாவாடல்னும் பாவை ஆடல்னும் இப்படிலாம் அதனுடைய குறிப்புகள் இருக்குது. இப்பவும் கோவிலில் மாத்திரம் சில கோவிலில் சிவன் கோவிலையும் கோவிலையும் இந்த margazhi மாதத்தில் இந்த ரெண்டு பாட்டையும் சொல்லிகிட்டு இருக்கா. மலையாளத்தில் இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கா. பழைய நாட்டில் அந்த திருவண்ணாமலையில் சனையில் வந்து ஸ்நானம் பண்ணினாலும், மதுரையில் வந்து செங்கநூலில் இருந்து எல்லாம் குழந்தைகள்லாம் ஸ்நானம் பண்ணிட்டு இருந்ததுன்னும், விருத்தாளான பிராமண ஸ்திரீகள் அவளுக்கு எந்தெந்த முறைகளை சொல்கிறதுன்னு அப்படி முறைகளை சொல்லிக் கொடுத்தாலும் இப்படி எல்லாம் சங்கநூலில் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி சொல்லியிருக்க முடியாத ஒரு முறைகள்லாம் வந்து நம்ம நாட்டில் இப்போ மலையாளத்தில் இன்னும் இருக்குது. இந்த பாடல் வரத்துக்கு முந்தைய பிடிச்சி நடந்துருக்குன்னு தெரியுது நிச்சயமாக பாகவதத்தில் இருக்கிற வாக்கியத்தினாலையும் அம்பா வாடல்னு சங்க நூல்கள் இருக்கிற வாக்கியத்தினாலையும் அந்த நேரத்துலையும் இந்த இந்த thiruvempaavai ஏற்பட்டதுக்கப்புறம் இது சயாமலைக்கும் கூட ஓடி போயிருக்குன்னு தெரியுது. இன்னைக்கு நடத்திட்டு இருக்கா அந்த சயாமலை அர்த்தம் தெரியாமல் இந்த thirupaavai மாதம் சொல்லிட்டு இருக்கா. எனக்கு கூட அபிப்பிராயம் யாரையான்னு அனுப்பிச்சு அது எவ்வளவு பாட்டு இருக்கு, ஒரு பாட்டு தான் இருக்கா, அவன் என்ன திரும்பா ட்ரம்பாவான்னு எழுதியிருக்கான், அவன் ட்ரம்பாவான்னு எழுதியிருக்கான் இங்கிலீஷ் எழுதுறப்போ. அதனால எவ்வளவு பாட்டு இருக்கு என்ன இருக்குங்கிறத கொஞ்சம் பார்த்து அதுக்கு யாருக்கான அர்த்தம் தெரிஞ்சா இருக்காளாவா, அதனால எவ்வளவு பாட்டு இருந்தாலும் அந்த பாட்டுக்கும் நம்ம இப்போ thiruvempaavai இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்காங்கிறதையும் ஆராய்ச்சி செய்யணும்னு அபிப்பிராயம். அந்த சில பேர் போயிருந்தா அவள்கிட்ட கூட சொன்ன சந்தர்ப்பப்படாத, அதனால தனியாகவே போய் பார்த்துட்டு வரணும்னு உத்தேசம். அது பார்ப்போம். அதெல்லாம் ஆராய்ச்சி விஷயம். நான் இங்கேயும் மங்கி போகாமல் நான் செய்ய வேண்டியது. அந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் இருக்கிற குழந்தைகளுக்கு நான் அதுக்கு வேண்டிய புஸ்தகங்கள்லாம் அச்சு போட சொல்லியிருக்கேன். அதனால நான் அந்த அச்சு போடும்போது எத்தனை பள்ளிக்கூட வாத்தியார்கள்லாம், அதுக்கு சங்கீதம் சொல்லிக் கொடுக்குற வாத்தியார்கள்லாம் குழந்தைகள் எவ்வளோ குழந்தைகள் அதில் ஆசைப்படுறதுன்னு தெரியுதோ அந்த குழந்தைகள்லாம் வந்து ஆசைப்பட்டு புஸ்தகம் வேணுமானா எல்லாருக்கும் அச்சு போட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன். அதனால் அச்சு போட்டுருவேன். அதை போட்டு அந்த பள்ளிக்கூட வாத்தியார்கள் அவளுக்கு கொடுத்து அந்த ஒரு பத்து குழந்தைகளோ இருபது குழந்தைகளோ நூறு குழந்தைகளோ அங்கங்கே ஒரு பத்து வீட்டுக்கு போயிட்டு அந்த பாட்டுகளை சொல்லிட்டு அங்கேருந்து திரும்பியும் வீட்டுக்கு வந்து செஞ்சால் அது ஒரு விசேஷம்னு எனக்கு தோணித்து. அதுக்கப்புறம் அதுக்கு அதை பற்றி ஒரு அர்த்தம் அர்த்தம் அவளுக்கு சொல்கிறது கொஞ்சம் பத்து பேர் சேர்த்து கூட்டம் கூடி தமிழ் புலவர்களாக இருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் அதுக்கு அர்த்தம் சொல்கிறா, படித்தவர்களுக்கு இருந்தாலும் அவளுக்கு கொண்டு அர்த்தம் சொல்லி இந்த மாதிரி இந்த ரெண்டும் நமக்கு இந்த பழக்கம் அனாதியாக ஏற்பட்டிருக்கு. அதுக்கு ரெண்டு ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முந்தைய இந்த ரெண்டு புஸ்தகமும் ஏற்பட்டு போச்சு, thirupaavai திருவெம்பாவைன்னுட்டு. இது ரெண்டையுமே குழந்தைகள்லாம் சொல்லி. அது தவிர மாணிக்க வாசகர் திருப்பள்ளி எழுச்சின்னு அது வேற ஒரு பத்து பாட்டு அவர் எழுதி வச்சிருக்கார். அது ஆவுடையார் கோவில் கஷேத்திரத்தில் எழுதினது. ஆவுடையார் கோவில் வந்து அறந்தாங்கி தாலுக்கா, தஞ்சாவூர் ஜில்லாவில் அறந்தாங்கி தாலுக்காவுடைய தென்கோடியில் இருக்கிற பாண்டி நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவில் எல்லையில் இருக்கிற க்ஷேத்திரம் அது.
அது ஆவுடையார் கோவிலில் திருப்பள்ளி எழுச்சி வைக்க திருப்பெருந்துறை உரை சிவனேன்னு அந்த திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறைன்னு பேர் ஆவுடையார் கோவிலுக்கு அந்த இருக்குது. இது வந்து திருவண்ணாமலையில் எழுதினது இந்த thiruvempaavai. ஸ்ரீவில்லிபுத்தூர்னு இருக்குது திருநெல்வேலி ஜில்லாவில், இப்போ ராமநாதபுரம் ஜில்லா திருநெல்வேலி ஜில்லாவில். அந்த அங்கே வந்து ஆண்டாள் எழுதினது இந்த திருப்பாவைங்கிறது கிருஷ்ண பரமாத்மா பற்றி எழுதினது. அதனால இந்த margazhi மாதம் வரதுனால அங்கங்கே இருக்க முடியாத பள்ளிக்கூடங்களில் குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி வச்சு, அதனால் அந்த குழந்தைகளில் எத்தனை குழந்தைகளுக்கு ஆசை இருக்கோ எத்தனை புஸ்தகம் வேணுமோ அதெல்லாம் மடத்துக்கு எழுதியிருந்தா எழுதியதோ கேட்டுக்கிறதா எழுதி கடிதாசி வந்து கொடுத்துட்டா தனியாக அவளோட புஸ்தகத்தை அவளுக்கெல்லாம் கொடுத்து ஏற்பாடு பண்ணிட்டேன். அந்த மாதிரி பண்ணி இந்த margazhi மாதத்தில் நல்ல காரியம் செய்து பகவானுடைய அனுகிரகம் உலகத்துக்கெல்லாம் ஏற்படும்படியாக அவளுக்கு முடிஞ்சவா அந்த காரியத்தை பிரயத்தனம் பண்ண வேண்டியது.
நம பார்வதீபதயே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.